நீங்கள் உங்களுக்கு மதுக பெயர்களை வைத்து வாழக்கூடாது உங்களுடைய இயக்க பெயர்களை வைத்து வாழக்கூடாது கபூருக்குள் நாம் பின்பற்றுகிற இயக்கத்தையோ மதுகபையோ மஸ்லக்கையோ பற்றி கேள்வி கிடையாது கபூருக்குள் நாம் கொண்டு போய் வைக்கப்பட்டு அவர்கள் நம்மிடம் கேட்கிற கேள்வி என்ன முதல் கேள்வி மண் ரப்புக உன்னுடைய ரப்பு யார் இரண்டாவது கேள்வி மா தீனுக உன்னுடைய மார்க்கம் என்ன மூன்றாவது கேள்வி மண் நபியுக் அல்லது மஹாதார் உனக்கு அனுப்பப்பட்ட நபி யார் இதுல எங்கே மதுகப் வருகிறது நீ ஹனவியா ஹம்பலியா ஷாஃபியா மாலிக்கியா கிடையாது நீ அஷ்ஹரியா மாத்துருதியா கிடையாது நீ சலபியா தௌஹீதா கிடையாது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் நீங்கள் மரணிக்கிற போது முஸ்லிம்களாக அன்றி மரணிக்க வேண்டாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாதி வலா தமூதுன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன் ஈமான் கொண்டவர்களே அல்லாஹுவை தக்குவா செய்ய வேண்டிய சரியான முறையில் தக்குவா செய்து கொள்ளுங்கள் முஸ்லிம்களாக அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டும்